நடுவண் அரசு தாக்கல் செய்துள்ள நிதிநிலை அறிக்கை மாநிலங்களிடையே பாகுபாடு காட்டி இந்திய ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும் நிதிநிலை அறிக்கை என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடுவண் அரசால் நேற்று அறிவிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கை தனது கூட்டணி கட்சிகளை திருப்தி செய்வதற்காகவே பாஜக அரசு பயன்படுத்தியுள்ளது எனவும், மற்ற மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுவதால் இந்திய ஒருமைப்பாடை சீர்குலையும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது எனவும், modi அரசின் ஓரவஞ்சனை போக்கை விசிக வன்மையாக கண்டிக்கிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெறும் பீகார் மாநிலத்தில் தேசிய உணவு தொழில்நுட்ப நிறுவனம் அமைக்கப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், பீகாரில் விளையும் மக்கானா பயிரை மேம்படுத்துவதற்காக வாரியம் அமைக்கப்படும் என்று அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது எனவும், பீகாரில் கிரீன்ஃபீல்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாட்னாவில் இருக்கும் ஐஐடி விரிவுபடுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்காக ஒரு அறிவிப்பு கூட இல்லை. இது அப்பட்டமான ஓர வஞ்சனை எனவும் விமர்சித்துள்ளார். இந்த நிதிநிலை அறிக்கையில் செய்யப்பட்டுள்ள புதிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை. இந்த ஆண்டில் கூடுதலாக பத்தாயிரம் மருத்துவ படிப்பு இடங்கள் உருவாக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மருத்துவத்துறைக்கான ஒதுக்கீட்டில் அதற்கான கூடுதல் நிதி எதுவும் ஒதுக்கப்படவில்லை. அணுசக்தி மின்சாரத்தை அதிகம் உருவாக்கி நம்முடைய மின்சார தேவையை நிறைவேற்றுவோம் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த ஆண்டு அந்த துறைக்கு ஒதுக்கப்பட்டதை விட இந்த ஆண்டு தொள்ளாயிரத்தி இருபது கோடி ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கிறது எனவும், ஜிக் தொழிலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற நலத்திட்டங்கள் எதற்கும் நிதி ஒதுக்கீடு இல்லை எனவும் விமர்சித்துள்ள முனைவர் தொல் Thirumavalavan, கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்துக்கு உறுதுணையாக இருக்கும் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு கடந்த ஆண்டு எண்பத்து ஆறாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டது என்றும், இந்த ஆண்டும் அதே தொகைதான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றும், பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் மூன்று கோடி புதிய வீடுகளை கட்டுவோம் என குடியரசுத் தலைவர் உரையிலும் இந்த பட்ஜெட்டிலும் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கான கூடுதல் நிதி எதுவும் ஒதுக்கப்படவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான முதல் என்ஜின் விவசாயத்துறை என்று நிதியமைச்சர் அறிவித்துள்ளதை குறிப்பிட்டுள்ள முனைவர் தொல் Thirumavalavan, கடந்த ஆண்டு விவசாயத்துறைக்கான ஒதுக்கீடு ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து நூற்று தொன்னூற்றி ஐந்து கோடியாக இருந்தது என்றும், இந்த ஆண்டு ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்று தொண்ணூறு கோடியாக அது குறைக்கப்பட்டுள்ளது. மூவாயிரத்து தொள்ளாயிரம் கோடியை குறைத்துள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார வளர்ச்சியின் இரண்டாவது இன்ஜினாக நிதி அமைச்சரால் குறிப்பிடப்பட்டிருக்கும் சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறைக்கு பல அறிவிப்புகள் செய்யப்பட்டுள்ளன என்றும், ஐந்து லட்சம் எஸ்சி எஸ்டி மகளிரை தொழில் முனைவோராக ஆக்குவோம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த ஆண்டு இந்த துறைக்கு பட்ஜெட்டில் இருபத்தி இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தி எட்டு கோடி ஒதுக்கப்பட்டது.
ஆனால் அதில் சுமார் ஐயாயிரம் கோடியை குறைத்து பதினேழாயிரத்து முன்னூற்று ஆறு கோடிதான் செலவிடப்பட்டது என்றும், இந்த ஆண்டில் கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்டதை விட ஐந்து விழுக்காடுக்கும் குறைவாகவே உயர்த்தப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். எஸ்சி மாணவர்களுக்கான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு கடந்த ஆண்டு ஆறாயிரத்து முன்னூற்று அறுபது கோடி ஒதுக்கப்பட்டு திருத்தப்பட்ட பட்ஜெட்டில் அதில் எழுநூற்று அறுபது கோடி குறைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ள முனைவர் தொல் Thirumavalavan, இந்த ஆண்டும் அதை ஆறாயிரத்து முன்னூற்று அறுபது கோடி மட்டும்தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது எனவும், இதிலும் எவ்வளவு தொகையை வெட்டி குறைப்பார்கள் என்பது தெரியவில்லை எனவும், தேசிய ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப் திட்டத்துக்கு வெறும் நூற்றி முப்பது கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது எனவும், பல மாநில அரசுகளை இதைவிட அதிகமான தொகையை ஒதுக்குகின்றன எனவும், எஸ்சி எஸ்டி துணை திட்டங்களின் அடிப்படையில் பட்ஜெட்டில் எஸ்சி எஸ்டி மக்களின் தொகைக்கு ஏற்ப நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். ஆனால் பாஜக அரசு அவர்களுக்கு ஒதுக்க வேண்டிய தொகையில் பாதியை கூட ஒதுக்கிவிடவில்லை என குற்றம் சாட்டினார். சிறுபான்மை மதங்களை சார்ந்த மாணவர்களுக்கு பள்ளி கல்வி படிப்பதற்கான ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தொகைக்காக கடந்த பட்ஜெட்டில் முன்னூற்று இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று ஆறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், வெறும் தொன்னூறு கோடி மட்டுமே செலவிடப்பட்டது எனவும், இந்த ஆண்டு அந்த திட்டத்துக்காக நூற்று தொன்னூற்று ஐந்து புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி மட்டுமே ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் எனவும், போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்காக கடந்த ஆண்டு ஆயிரத்து நூற்று நாற்பத்தைந்து கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது எனவும், ஆனால் அதில் முன்னூற்று நாற்பத்தி நான்கு கோடி மட்டுமே செலவிடப்பட்டது எனவும், இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட எழுநூறு கோடி ரூபாய் குறைந்து வெறும் நானூற்று பதிமூன்று புள்ளி ஒன்பது கோடி மட்டுமே ஒதுக்கி இருக்கின்றனர் எனவும், சிறுபான்மை சமூகத்தினரின் கல்வியை அழித்தொழிக்க வேண்டும் என்று பாஜக அரசு செயல்படுவது இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது எனவும் கடுமையாக விமர்சித்துள்ளார். பழங்குடி மக்களுக்கு தங்கள் ஆதரவாக இருப்பது போல இந்த அரசு பகல் வேடம் போடுகிறது என குறிப்பிட்டுள்ள முனைவர் தொல் Thirumavalavan, கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் பழங்குடியினர் நலத்துறைக்காக பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது எனவும், ஆனால் அதில் பத்தாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஏழு கோடி மட்டுமே செலவிடப்பட்டது எனவும், பழங்குடி மாணவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்காக கடந்த ஆண்டு இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு கோடி ஒதுக்கினார்கள் எனவும், இந்த ஆண்டு முப்பது கோடி ரூபாய் மட்டுமே அதில் கூடுதலாக ஒதுக்கியுள்ளனர் எனவும், இந்த பட்ஜெட்டில் சமூக அடிப்படையில் எஸ்சி எஸ்டி மக்களையும் சிறுபான்மை மதங்களை சேர்ந்த மக்களையும் வஞ்சித்திருக்கிறார்கள் எனவும், மாநிலங்களை எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருக்கிறார்கள் எனவும், இந்த அணுகுமுறை சமூக ரீதியில் ஏற்றத்தாழ்வை வலுப்படுத்துவதாகவும் மாநில உரிமைகளை மறுப்பதாகவும் இருக்கிறது எனவும், இது இந்திய ஒருமைப்பாட்டுக்கு ஊறு விளைவிப்பதாக உள்ளது எனவும் சாடியுள்ளார். மொத்தத்தில் நிதி ஒதுக்காமல் வெற்று அறிவிப்புகளை செய்திருக்கும் இந்த பட்ஜெட் மக்களுக்கிடையேயும் மாநிலங்களுக்கிடையேயும் பாகுபாடுகளை உருவாக்கும் பிரிவினைவாத போக்கை கொண்டதாக உள்ளது என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan கடுமையாக விமர்சித்துள்ளார்.